நான் மதுரை மாநாட்டில் உங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன். அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மளை மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மளை கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா. இது என்ன பெரிய விஷயம்? இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு. வீட்டு நம்பர் 0ன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். 2029ல இவங்களோட ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்துல தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா. அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும். இதுக்கு பேர் என்னங்க? ஜனநாயக படுகொலை தானே.
சரித்திரத்திலிருந்து நாம் ஆரம்பித்தோம்னா எதற்காக இதை கொண்டு வந்திருக்கின்றோம், எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஒரே நாடு ஒரே தேர்தலை வலியுறுத்துகின்றோம் என்பதும் கூட மக்களுக்கு இதன் மூலமாக விளக்கிச் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. 1951 இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுக்கு பிறகு நடக்கப்பட்ட தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் 1952 நடந்துச்சு. First parliamentary election 1952 நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 494 பேர் இருந்தாங்க. 494 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாம் வாக்களித்தோம். அதன் பிறகு 1961 மக்கள் தொகை கணக்கீட்டின்படி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 522 உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதன் பிறகு 1971 நடந்த கணக்கீட்டின்படி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 543 பேர் இருந்தாங்க. அப்ப 1971 மக்கள் தொகை அடிப்படையில பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். அது 543. கிட்டத்தட்ட அதைத்தான் இத்தனை ஆண்டு காலமாக 543 அப்படியே இருக்குதுங்க. இது நம்ம மிக மிக முக்கியமாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், அன்றைக்கு இருந்த அரசு சில காரணங்களுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை பக்கத்து நாடிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்களால் சில பிரச்சனைகள் வடகிழக்குல அசாம்ல குறிப்பாக ஆரம்பமாகி இருக்கிறது என்பதற்காக 42வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணோம். 25 30 ஆண்டுகள், 2001 வரை 30 ஆண்டுகள் 1971 நாம நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை நாம் அதிகப்படுத்த போவதில்லை என்று. 2001 மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இருந்த பொழுது அதை இன்னும் 25 ஆண்டுகள் அதை தள்ளி வச்சாங்க. அப்ப 2026ஓட முடிவுக்கு வருது. 2026ஓடு அந்த 1971 மக்கள் தொகை அடிப்படையிலே கணக்கிட்ட 543 பாராளுமன்ற உறுப்பினர் என்பது 2026 அது எண்டாகுது. அதன் பிறகு நம்முடைய பாராளுமன்றம் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அது என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அதான் குறிப்பாக இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 327 அதுல ஒரு முக்கியமான இரண்டு வார்த்தைகள் வந்திருக்கு. ஆர்டிகல் 327வது கான்ஸ்டிடியூஷன்ல 327 என்ன சொல்லுதுனாங்க, எப்படி எலெக்ஷன் நடத்துறதுன்னு சொல்லுது. ஒரு பாராளுமன்ற தேர்தல் எப்படி நடத்த வேண்டும், எத்தனை காலத்துக்கு ஒரு முறை நடத்த வேண்டும், சட்டமன்ற தேர்தல் எப்படி நடத்த வேண்டும் என்பது ஆர்டிகல் 327. அதுல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, after the words delimitation of constituency the words conduct of simultaneous election shall be inserted அப்படிங்கிறோம். அப்படி என்றால் நமக்கு தெளிவா தெரியுது, இந்தியாவை பொறுத்தவரை டீலிமிட்டேஷன் நடக்க போகுது. 543 என்பது இன்னும் அதிகமாக போகுது என்பது ஆர்டிகல் 327 இன்னைக்கு இருக்கக்கூடிய பில்லை படிக்கும் போது நமக்கு தெரியுது. டீலிமிட்டேஷனுக்கு பிறகு கான்டக்ட் ஆஃப் சைமில்டேனியஸ் எலெக்ஷன்ஸ் என்கின்ற வார்த்தையை சேர்த்துறாங்க. இதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பாராளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆளும் கட்சி நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதா என்ன சொல்லுதுனாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றம் அதனுடைய நாட்கள் 5 வருடம், அது 2029 முடிவுக்கு வரும். 2029க்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் அதனுடைய காலம் எத்தனை ஆண்டுகள் இருக்குமோ அதுதான் 2029க்கு பிறகு நடக்கக்கூடிய சட்டமன்றத்திற்கு எல்லாத்துக்குமே அதே காலம் தான். உதாரணத்துக்கு தமிழகத்தை உதாரணம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் 2026 வர இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு நமக்கு ஒரு முழுமையான ஒரு மெஜாரிட்டி இருக்கக்கூடிய ஆட்சியோ அல்லது முழுமையான கூட்டணியோ நமக்கு அமைந்தால் அது 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும். அப்படி என்றால் 2031 வரை இந்த எலெக்ஷன் முடிஞ்சு வரக்கூடிய தமிழக அரசு 2031 வரைக்கும் ஆட்சியில் இருக்கணும். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா என்ன சொல்லுதுனாங்க, 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2029 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய கால் எத்தனை ஆண்டு காலம் இருக்கோ அதோட ஒத்துப்போகும். உதாரணத்திற்கு 2029 எலெக்ஷன் நடக்குதுன்னா 5 இயர் பீரியட் 2034. அப்ப தமிழ்நாட்டுல 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2034 வரைதான். அப்ப 2034 ஒருவேளை 2029 தேர்தல் நடந்தால் 2034 ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டில் இருக்கும் என்பதுதான் இந்த பில். இதை வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, தவறா பேசுறாங்க.
அது சில மூத்த தலைவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பு நண்பர்கள், மூத்த தலைவர்களே இதை கொஞ்சம் திரிச்சும் பேசுறாங்க. ஆனா நம்முடைய பாராளுமன்றத்தை பொறுத்தவரை 1951 52, ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ரொம்ப நாள் நடந்துச்சுங்க, 51ல ஆரம்பிச்சு 52ல முடிஞ்சது, ஒரே வருஷம் நடக்கல. அந்த தேர்தலும் ஒரே நாடு ஒரே தேர்தல், 1957 ஒரே நாடு ஒரே தேர்தல், 1962 ஒரே நாடு ஒரே தேர்தல், 1967 ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ முதல் 4 தேர்தலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். 1967க்கு பிறகுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது குழப்பத்துல போச்சு. காரணம், அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி 68ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க, 69ல சில ஆட்சிகளை கலைச்சாங்க. ஆட்சிகளை கலைக்க ஆரம்பித்த பிறகு இந்த தேர்தல் நேரமும் காலமும் மாறிய காரணத்தினால் மட்டும்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தள்ளி போயிருக்கு.
அடுத்து டீலிமிட்டேஷன், பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு. நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் டிவிகே முதலையே எதிர்த்தோம், இப்பவும் எதிர்க்கிறோம், இனிமேலும் எதிர்ப்போம். அதனால் இந்த SIR, one nation one election, delimitation இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட அந்த பவரை குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம். சரி, பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா
இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மேடையில தெல்ல தெளிவாக டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது நடக்கும், அது நடக்கும் பொழுது எப்படி நடக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு 543 சீட் பாராளுமன்றத்தில் லோக்சபால இருக்கு, 543. இப்ப டீலிமிட்டேஷன் வரும்போது 543 என்ன சீட் வேணாலும் ஆகலாம், 600, 700, 800, 900, எந்த நம்பர் ஆனாலும் கூட விகிதாச்சார அடிப்படையில் ப்ரோ ரேட்டா 543 உதாரணத்துக்கு 800க்கு வருது அப்படின்னா ஒரு ஒரு மாநிலமும் அதே சதவீத அடிப்படையில அதனுடைய எம்பிக்கள் சீட்டு உயரும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில 543 20% உயருதுன்னா அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில எல்லா மாநிலத்தினுடைய சீட்டும் அதே அடிப்படையில உயரும். இது தெள்ள தெளிவு. அப்படி இருக்கும் பொழுது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா 1 லட்சம் பேர்த்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். உத்தரப்பிரதேசல 45 லட்சம் 49 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம். தமிழகத்துல சில இடத்துல 25 லட்சத்துக்கு ஒரு எம்பி இருக்கலாம், அதாவது உயர்ந்த பின்பும் கூட. அதை தெல்ல தெளிவாக, அந்த மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க, அதை தெல்ல தெளிவாக அதை தெல்ல தெளிவாக நம்முடைய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் விகிதாச்சார அடிப்படையில, புரோரேட்ட அடிப்படையில தான் சீட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொன்ன பிறகு, இதை 2024 தேர்தல் பிரச்சாரத்தில் ஆந்திர பிரதேஷ், தெலங்கானால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரசுடைய எண்ணம் பலிக்காது, மக்கள் தொகை அடிப்படையில் நாங்க சீட்டை கொடுக்க போறோங்கிற எண்ணம் பலிக்காது என்பதையும் பிரதமர் அங்க தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கேட்க விரும்புறேன், யாரு உங்களுக்கு சொன்னாங்க? இல்லை எனக்கு யாரோ சொன்னாங்க 848 சீட்டுன்னு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கு 22 சீட்டு அதிகமாகணும், ஆனா 10 சீட்டு தான் அதிகமாக போகுது, 12 சீட்டு கம்மியாக போகுது. யார் சொன்னாங்க? இன்னைக்கு மேடையில நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம், நீங்க தெளிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவலை கொடுத்தது யார்? அப்படி நீங்க அந்த தகவலை யார் கொடுத்தாங்கன்னு சொல்லல அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தவறான ஒரு தகவலை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்கலாமா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்க வைக்கிறோம்.